யாரும் சொல்லாத செய்தி. விசாரணை வளையத்திற்குள் ராகுல், எம்பி பதவி காலி. நமது அண்டை நாடான வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக தொடங்கிய போராட்டம் மெல்ல அந்நாட்டின் பிரதமர் ஹசீனாவுக்கு எதிராக திரும்பியது. இதில் பல இடங்களில் வன்முறையாகவும் மாறியது. ஐநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் உலகத்தையே உலுக்கியது. வங்கதேசத்தில் பல பகுதிகளில் சிறுபான்மையினராக இருக்கும் இந்துக்களை குறிவைத்து தாக்குதல்களும் நடைபெற்றது. கலவரக்காரர்கள் வங்கதேச பிரதமரின் வீட்டை நோக்கி சென்றதால் வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நம் நாட்டிலே தஞ்சமடைந்தார். இந்தியாவில் ஷேக் ஹசீனா இருப்பதற்கு வங்கதேசத்தில் பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. மேலும் வங்கதேசத்தில் இன்னும் முழுமையாக அமைதி திரும்பவில்லை. குறிப்பாக அங்கே இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. இந்த சூழலில்தான் வங்கதேச இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் பிரதமர் மோடியை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பல விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறார். வங்கதேசத்தில் இருக்கும் இந்துக்கள் மற்றும் சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் மோடியிடம் முகமது யூனுஸ் உறுதியளித்திருக்கிறார். இந்தியா எங்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இதற்கிடையே வங்கதேசம் கலவரம் குறித்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மேலும் இந்த போராட்டத்திற்கு லண்டனில் திட்டம் தீட்டப்பட்டதா, இதற்கு இந்திய தலைவர்கள்